அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சியை ஏன் நம்ம தீய சக்தி அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இப்போ சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கும் இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியின் மீது திருக்கார்த்திகை தீபம் ஏற்ற நம்ம நீதிமன்றத்துக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதாவது எந்த ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னாலுமே இந்த ஆட்சியில் நீதிமன்றத்திலிருந்து நம்ம உத்தரவு வாங்கி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படித்தான் இங்கே இருக்குது. ஏன்னா நல்லதே செய்ய விட மாட்டேன்றாங்க. பாரம்பரியமாக காலம் காலமாக திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதருக்கு நம்ம தீபம் ஏற்றுவோம், முருகப்பெருமானுக்கு நம்ம தீபத்தூணில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். மக்களுக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும், மக்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற நம்ம ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக நம்ம செய்து வந்தோம். அந்த ஒரு வழிபாட்டை தடை செய்யும் விதமாக, தடங்கள் ஏற்படுத்தும் விதமாக இந்த திமுகவினுடைய அவல ஆட்சியில் காவல்துறையை ஏவி விட்டு மக்களை வந்து தீபம் ஏற்ற விடாமல் தடுக்கிறாங்க. உயர்நீதிமன்றத்தில் இத்தனைக்கும் உத்தரவு வாங்கியாச்சு. உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் GR Swaminathan அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்து வரலாற்று ஆவணங்கள், இந்திய தொல்லியல் துறை அந்த ஆய்வறிக்கை அனைத்தையும் அந்த தகவல்களை எல்லாம் வைத்து அவர் ஒரு உத்தரவை இட்டிருக்கிறார். அதுபோக ஏற்கனவே 1931 கோவிலினுடைய இடம்தான் அப்படின்னு சொல்லி பிரிவி கவுன்சிலில் தீர்ப்பாக இருக்குது. ஆக ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஏமாற்றும் விதமாக இந்த தமிழக மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று தெரிய வைக்க விடாமல், அதை தெரியப்படுத்த விடாமல் தடுத்து வருகிறது இந்த திமுக அரசு. அது மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சர் ரகுபதி இது இந்துக்களின் பண்டிகையே அல்ல திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறாரு. சைவ சித்தாந்த நெறிமுறைகள் எந்த ஒரு மதத்தில் வருதுன்னு சொல்லி அவர் தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவரும் ஒரு கற்றறிந்த வழக்கறிஞர் தான். தயவு செய்து மக்களாகிய நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது திருந்துவோம். நன்றி.